முதலமைச்சர் கையில் ஆட்சி நிர்வாகம் இருக்கிறதா, இல்லை அதிகாரிகள் ராஜ்யம் செய்கிறார்களா? இஸ்மாயில் குழு அறிக்கையை வெளியிட வேண்டும். மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் இயற்கை எரிவாயு திட்டம் குறித்த கொள்கை முடிவை தெளிவுபடுத்த வேண்டும் என வலியுறுத்தி வரும் அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்று மன்னார்குடியில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என தமிழக காவிரி விவசாய சங்க மாநில பொதுச் செயலாளர் PR Pandian அறிவித்துள்ளார். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமான டெல்டா பகுதிகளில் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் இயற்கை எரிவாயு ஆகிய திட்டங்கள் குறித்த கொள்கை முடிவை தமிழக அரசு தெளிவுபடுத்த வேண்டும். இஸ்மாயில் குழு அளித்த அறிக்கையை வெளியிட வேண்டும். திருவாரூர், பெரியகுடி, மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளில் ONGC கிணறுகள் செயல்படுவதை தடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு காவிரி விவசாய சங்க மாநில பொதுச் செயலாளர் PR Pandian Thiruvarur மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் மனு அளித்தார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே தமிழக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பியவாறு சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மீத்தேன் சேல் கேஸ் எடுப்பதற்கான மறைமுக நடவடிக்கைக்கு திமுக அரசு தொடர்ந்து துணை போகிறது. தமிழக அரசின் சுற்றுச்சூழல் துறை தமிழ்நாடு முதலமைச்சருக்கே தெரியாமல் அனுமதி கொடுத்திருக்கிறது. ONGC நிறுவனம் பாதுகாக்கப்பட்ட காவிரி டெல்டாவில் hydro carbon, methane, shale gas எடுப்பதற்கு ஏற்கனவே நிறுத்தப்பட்ட கிணறுகளை விண்ணப்பித்துள்ள விண்ணப்பத்தினை தமிழக அரசு சட்டத்திற்கு புறம்பானது என்று நிராகரிக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாடு அரசு அதனை நிராகரிக்காமல் விண்ணப்பத்தை வாங்கிக் கொண்டு பரிசீலனையில் இருப்பதாக தமிழக அரசு கூறுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முதலமைச்சருக்கு தெரிந்து நடக்கிறதா, தெரியாமல் நடக்கிறதா? முதலமைச்சர் கையில் ஆட்சி நிர்வாகம் இருக்கிறதா, இல்லை அதிகாரிகள் ராஜ்யம் செய்கிறார்களா? அதிகாரிகள் யாருடைய துணையோடு ராஜ்யம் செய்கிறார்கள்? ONGCயை காவிரி டெல்டாவிலிருந்து உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். இஸ்மாயில் குழு அறிக்கையை வெளியிட வேண்டும். மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் இயற்கை எரிவாயு திட்டம் குறித்த கொள்கை முடிவை தெளிவுபடுத்த வேண்டும் என வலியுறுத்தி வரும் அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்று மன்னார்குடியில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என அறிவித்தார்.
ராமநாதபுரத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் ஹைட்ரோ கார்பன் எடுக்க மாட்டோம் என்று தமிழக அரசு கொள்கை முடிவு எடுத்து அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் ராமநாதபுரத்தில் ஹைட்ரோ கார்பன் கிணறு அமைப்பதற்கு அங்கே கிணறு தோண்டும் பணியை துவக்கிய போது அங்கே விவசாயிகள் போராட்டம் நடத்தினார்கள். தமிழ்நாடு அரசுடைய நிதித்துறை அமைச்சர் பகிரங்கமாக அறிவிக்கிறார், ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு முழுமையிலும் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுப்பதற்கான கொள்கை முடிவை கைவிட்டுள்ளோம், எடுக்க அனுமதி கிடையாது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் துறை தமிழக முதலமைச்சருக்கே தெரியாமல் இப்படி அனுமதி கொடுத்திருக்கிறது. அந்த அனுமதியை திரும்ப பெறுவோம் என்று அறிவித்தார்கள். தற்போது வந்திருக்கிற செய்தி, ONGC நிர்வாகம் பாதுகாக்கப்பட்ட காவிரி டெல்டாவில் Hydro carbon, methane, shale gas எடுப்பதற்கும் கச்சா எடுப்பதற்கும் ஏற்கனவே நிறுத்தப்பட்ட கிணறுகளை மறு ஆய்வு செய்வதற்கும் அனுமதி கேட்டு விண்ணப்பித்துள்ளது. இந்த விண்ணப்பத்தை தமிழ்நாடு அரசு சட்டத்திற்கு புறம்பானது என்று நிராகரிக்க வேண்டும். மாறாக அந்த விண்ணப்பத்தை வாங்கி வைத்துக் கொண்டு பரிசீலனையில் உள்ளதாக தெரிவித்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே ராமநாதபுரத்தில் தமிழக அரசுக்கு தெரியாமலே சுற்றுச்சூழல் துறை அனுமதி கொடுத்தது. இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக அந்த விண்ணப்பத்தை வாங்கி ஆய்வு செய்கிறது. இது என்ன நடவடிக்கை? முதலமைச்சருக்கு தெரிந்து நடக்கிறதா, இல்லை தெரியாமல் நடக்கிறதா? முதலமைச்சர் கையிலே ஆட்சி நிர்வாகம் இருக்கிறதா, இல்லை அதிகாரிகள் ராஜ்யம் செய்கிறார்கள் என்றால் யாருடைய துணையோடு ராஜ்யம் செய்கிறார்கள்? எனவே இன்றைக்கு ONGC அந்த இடங்களை விட்டு வெளியேற வேண்டும். ONGC இயந்திரங்கள் உடனடியாக காவிரி டெல்டாவிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், வெளியேற்ற வேண்டும். இன்னொன்று சொல்லுகிறார்கள், அங்கே 500 தொழிலாளர்கள் வேலை பார்க்கிறார்கள், அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் பல அரசியல் கட்சிகள் துணை போகிறார்கள் என்று சொல்கிறார்கள். வன்மையாக கண்டிக்கிறோம். மக்களை அழித்துவிட்டு, விளைநிலங்களை அழித்துவிட்டு பேரழிவு திட்டங்களை ONGC மூலமாக நிறைவேற்றுவதற்கு எந்த அரசியல் கட்சி துணை போனாலும் சட்டமன்ற தேர்தல் களத்தில் பகிரங்கப்படுத்துவோம், அஞ்ச மாட்டோம். இஸ்மாயில் குழு திமுக அரசு பொறுப்பேற்ற உடனேயே நமது சுல்தான் இஸ்மாயில் சமூக ஆர்வலர் தலைமையில், மண்ணியல் ஆய்வாளர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு இன்று வரையிலும் அறிக்கையை கொடுத்து 3 ஆண்டு காலம் ஆக போகிறது. தமிழக அரசு அந்த குழுவினுடைய அறிக்கையை வெளியிடாமல் மூடி மறைக்கிறது. அந்த அறிக்கை என்ன சொல்லுகிறது? ஏன் கூடி மறைக்கிறீர்கள்? முதலமைச்சர் அவர்களே, பகிரங்கமாக வெளிப்படையாக அறிவியுங்கள். சுல்தான் இஸ்மாயில் குழு என்ன சொல்லுகிறது? அறிவிக்க மறுக்கிறீர்கள். மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பெரியகுடியில் கிணறை நிரந்தரமாக மூடுவதற்கு குழு அமைக்கப்பட்டது. நாங்களும் அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறோம். அடைப்பதாக கூறினார்கள். இன்றைக்கு மத்திய அரசு இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறது பெரியகுடி மீத்தேன் திட்டம், இங்கே திருவாரூர் மீத்தேன் திட்டம், இங்கே இருக்கிற அறிவரசநல்லூர் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுக்கிற திட்டங்கள் ஆய்வு முடிந்து நடைமுறையில் இருப்பதாக பட்டியல் வெளியிட்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்களே, எங்களை அழித்து விட்டு நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி சுயநலத்திற்காக உங்களை சுற்றி இருக்கிற அமைச்சர்கள், அதிகாரிகள் கார்பரேட்டோடு கலங்கோர்த்திருக்கிறார்கள், கரங்கோர்த்திருக்கிறார்கள் என்று அஞ்ச தோன்றுகிறது. இஸ்மாயில் குழு அறிக்கை வெளியிட வேண்டும். மாவட்ட ஆட்சியர் தலைமையில் போடப்பட்ட குழுவினுடைய அறிக்கையை பெற வேண்டும். ஒரு உயர்மட்ட குழுவை மீண்டும் அனுப்பி வைத்து இந்த 3 இடங்களிலும் இந்த மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், எரிவாயு பெரியகுடி, மன்னார்குடி, திருவாரூர், அறிவரசநல்லூரில் இந்த திட்டம் குறித்தான உங்கள் கொள்கை முடிவை தெளிவுபடுத்த வேண்டும். தொழில்நுட்ப குழு ஆய்வு செய்ய வேண்டும். இதனை வலியுறுத்தி வருகிற காந்தி ஜெயந்தி அக்டோபர் 2ஆம் தேதி மன்னார்குடி மீத்தேன் திட்டத்திற்கு தலைமையிடமான பகுதி மன்னார்குடியை சுற்றி தான் இந்த கனிம வளங்களுக்கு கார்பரேட்டுகள் ஆர்வம் காட்டுகிறார்கள். எனவே அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்றைக்கு ஒட்டுமொத்த விவசாயிகள் ஒன்று கூடி மிகப்பெரிய உண்ணாவிரதத்தை மன்னார்குடியில் நடத்த இருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.